அன்னைக்கு சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் வானமாதேவி அவங்களோட ரூம்ல விலையில்லாத ஆபரணங்கள் வச்சிருந்த பெட்டியை திறந்து எதையோ தேடிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு அக்கா என்ன தேடுறேன்னு சத்தத்தை கேட்டுட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாங்க. அவளுக்கு தெரியாம சத்தம் எதுவும் செய்யாம நெடுமாறன் அவ ரூமுக்குள்ள வந்திருந்தான். அக்கா என்ன தேடுறேன்னு மறுபடியும் கேட்டான். பதில் சொல்ல கொஞ்சம் தடுமாறிட்டு, தம்பி நீ எப்ப வந்தன்னு கேட்டாங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, ஒருவேளை இந்த கத்தியத்தான் தேடுறியான்னு கேட்க வந்தேன்னு சொல்லி பாண்டியன் பின்னாடி வச்சிருந்த ஒரு சின்ன கத்தியை எடுத்து நீட்டுனான். வானமாதேவி அந்த கத்தியவே பார்த்துட்டு நின்னாங்க. அவங்க முகத்துல முத்து முத்தா வியர்வை துளிகள் வந்துச்சு. அக்கா என்னை கத்தியால குத்தி கொல்றதுன்னு முடிவு பண்ணியிருந்தா இந்தா இதை வாங்கிட்டு இப்பவே அதை பண்ணிரு. வீரத்துக்கு பேர் போன பாண்டிய குலத்துல பிறந்து பல்லவ குலத்துல வாழ்க்கப்பட்ட வானமாதேவி தன்னோட தம்பிய தூங்குறப்ப கத்தியால குத்தி கொல்றது நல்லா இருக்காது. அது பிறந்த குலம் புகுந்த குலம் ரெண்டுக்கும் அவமானம். கிண்டலாவும் பரிதாபமாவும் இப்படி நெடுமாறன் சொன்னதை கேட்டு வானமாதேவியோட மனசு என்ன பாடுபட்டுச்சுன்னு சொல்ல முடியாது. ஒரு பக்கம் அவமானமாவும் ஆத்திரமாவும் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கோபமும் ஆத்திரமும் வந்துச்சு. அவ பேச நினைச்சாலும் அவளால பேச முடியல. அக்கா, ஒருவேளை எனக்கு விஷம் கொடுத்து கொல்றதா முடிவு பண்ணியிருந்தாலும் குடுக்கிற விஷம் கண்டிப்பா கொல்லுமான்னு தெரிஞ்சுட்டு குடு. நீ ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கி வச்சிருந்த விஷத்தை தோட்டத்துல இருந்த மான்குட்டிக்கு கொடுத்து பார்த்தேன். அதுக்கு உயிர் போற மாதிரி தெரியல. முன்ன விட இன்னும் நல்லா துள்ளி குதிச்சு ஓடிட்டு இருக்குன்னு சொன்னான். நெடுமாறனோட வார்த்தைகள் ஒவ்வொன்றும் விஷம் தடவிய அம்பு அவ நெஞ்சில பாயிற மாதிரி இருந்துச்சு. அந்த வேதனையை தாங்கிக்க முடியாம தயங்கி தயங்கி, தம்பி இதெல்லாம் என்ன பேச்சு, நானாவது உன்னை கொல்றதாவது அப்படின்னு சொன்னான். அக்கா, பல்லவ குலத்துல வாழ்க்கப்பட்டு பொய் சொல்ல கத்துக்கிட்டியா? நேத்து ராத்திரி புவனமகாதேவி கிட்ட யோசனை கேட்க போனியாமே, அவங்க இதைத்தான் சொல்லி கொடுத்தாங்களான்னு கேட்டான். இப்போ வானமாதேவியோட ஆத்திரத்தை எல்லாம் காட்டுறதுக்கு வழி கிடைச்சிருச்சு. நான் நினைச்ச மாதிரியே ஆயிடுச்சு. இதெல்லாம் உனக்கு அந்த சோழ நாட்டு பெண் தானே சொன்னான்னு கேட்டாங்க. அக்கா, அந்த பாவப்பட்ட பெண் மேல உன் கோவத்தை காட்ட வேணாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இத பத்தி அவ என்கிட்ட சொன்னது உண்மைதான். ஆனா இந்த கத்தி காணாம போனது இன்னைக்கு இல்லையே, ரெண்டு நாளா நீ இதை தேடுறல்லன்னு கேட்டான். வானமாதேவி ஆச்சரியமா பார்த்துட்டு, சமண சித்தர்களால தெரிஞ்சுக்க முடியாதது எதுவும் இல்ல போலியேன்னு சொன்னாங்க. ஆனா உன் மனசுல இருக்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சித்தர்களோட சக்தி தேவையில்லை. அக்கா, நீ பாவம், கள்ளக்கபடம் இல்லாதவ. அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம்னு வள்ளுவர் உனக்குன்னே சொன்ன மாதிரி இருக்கு. உன் மனசுல என்ன இருக்குன்னு உன் முகமே காட்டி கொடுத்துருச்சு. அது மட்டும் இல்லாம நான் குருடனோ செவிடோ இல்ல. உன் இடுப்புல எப்பவுமே இந்த கத்திய செருகி வச்சிருக்கத பார்த்தேன். இதை நீ ஒரு தடவை மறந்து கீழே வச்சுட்ட, உனக்கு தெரியாம நான் எடுத்து வச்சுக்கிட்டேன்னு சொன்னான். ச்சே, எப்படிப்பட்ட அசடு நானுன்னு வாய்க்குள்ளேயே முணுமுணுத்தாங்க. நீ அசடு இல்லக்கா, ஆனா இதை செய்யறதுக்கு உன் மனசு இடம் கொடுக்கல. அதனாலதான் மனசுல இருக்கிறத மறைக்க தெரியாம பைத்தியம் பிடிச்சவ மாதிரி அலைஞ்சிட்டு இருந்த.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீயும் நானும் மதுரை அரண்மனையில இருந்தப்போ என் மேல எவ்வளோ பாசமா இருந்த, அதை நினைச்சாலே எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்குது. நான் குழந்தையா இருந்தப்பவே என் அம்மா இறந்துட்டாங்க. நீ தான் எனக்கு அம்மாவாவோ அக்காவாவோ இருந்த. ரொம்ப நாள் வரைக்கும் நீ தான் என் சொந்த அக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேன். உன் கல்யாணத்தப்பதான் தெரிஞ்சது நீ என் சொந்த அக்கா இல்லைன்னு. இதை கேட்க கேட்க வானமாதேவி கண்கள்ல இருந்து கண்ணீர் பொல பொலன்னு வந்துச்சு. நெடுமாறா, இப்போ எதுக்கு இதெல்லாம் ஞாபகப்படுத்துறேன்னு கேட்டாங்க. அவ்வளோ அன்பா என்கிட்ட இருந்தியே, இப்ப என்னை கொல்றதுக்கு உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னு நெடுமாறன் கேட்டான். தம்பி, என்னை மன்னிச்சிரு. அவர் யுத்தத்துக்கு போறப்போ என்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு போயிருக்காரு. உன்னால இங்க ஏதாச்சும் ஆபத்து வரலான்னு எச்சரிக்கை பண்ணாரு. அப்படி எதுவும் ஆகாம பாத்துக்கிறதா நான் அவருக்கு வாக்கு கொடுத்தேன். ஆனா நீ இப்படி சதி செய்வன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலன்னு சொல்லி மறுபடியும் அழுதாங்க. அக்கா, நீ அழுகிறத என்னால பார்க்க முடியல. நான் என்ன சதி செஞ்சேன்னு எனக்கே தெரியல. உன் கணவனுக்கு என்ன வாக்கு கொடுத்தனோ எனக்கு தெரியல. ஒருவேளை என்னை குத்தி கொல்றதா வாக்கு கொடுத்திருந்தா அதை பத்தி கவலைப்படாத. இதோ நானே என் நெஞ்ச காட்டுறேன், உன் வாக்க நிறைவேத்துன்னு சொல்லி கத்திய வானமாதேவி கிட்ட நீட்டிக்கிட்டே அவனோட நெஞ்சையும் காட்டினான். தம்பி, பெரிய கவலையில இருக்க என் கூட எதுக்கு விளையாடுற? நீ என்ன நோக்கத்துல இப்ப வந்தியோ அதை சொல்லுன்னு வானமாதேவி சொன்னாங்க. அக்கா, நான் விளையாடல, உண்மையாதான் சொல்றேன். உன்னை பத்தி நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. பாண்டியர் குலத்துல பிறந்த பெண் பக்தியோட இருக்கிறது பொருத்தம்தான். பாண்டிய குல தெய்வமான மீனாட்சி தேவி பெத்த அப்பா தக்ஷனை விட்டுட்டு சிவபெருமானே கதின்னு வரலையா? பிறந்த வீட்டார்னால புருஷனுக்கு ஏதாச்சும் ஆபத்து வரதா இருந்தா புருஷனோட நன்மைக்காக வேலை செய்யறது தான் பாண்டிய குல பெண்களோட மரபு. ஆனா என்னால என்ன கேடு வரும்னு நீ சந்தேகப்பட்ட? எதனால என் மேல உனக்கு இவ்ளோ வெறுப்பு? அதை மட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன கொன்றுன்னு சொன்னான். தம்பி, நானே தான் அதை சொல்லணுமா? பாண்டிய சைன்யத்தை வச்சு காஞ்சி நகரையும் பல்லவ சிம்மாசனத்தையும் கைப்பற்றணும்னு நீ சதி செய்யலையான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி துரோகம் பண்ணுவேன்னு எப்படி என் மேல உனக்கு சந்தேகம் வந்துச்சு? உனக்கு யார் சொன்னாங்க அக்கான்னு நெடுமாறன் கேட்டான். யார் சொல்லணும்? உன் முகம், நடவடிக்கை, பேச்சு எல்லாம் தான் எனக்கு சந்தேகத்தை வர வச்சுச்சு. வாதாபிக்கு போறது சந்தேகம்னு சொன்னேன். இந்த அரண்மனையிலேயே அடைக்கலம் தந்தா இங்கேயே இருந்துக்கிறேன்னு சொன்னேன். எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருந்த. இதெல்லாம் விட நடுராத்திரியில சமணர்கள் கிட்ட வேற போய் பார்த்துட்டு வர, அவங்களோட சூழ்ச்சியில நீ மாட்டினதுக்கு அப்புறம் நான் எப்படி சந்தேகப்படாம இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அக்கா, நீ வீணா சமணர்கள் மேல சந்தேகப்படாத. அவங்க வருங்காலத்துல என்ன நடக்கும்னு என்கிட்ட சொன்னது உண்மைதான். ஆனா நான் அதுல இருந்து நான் முடிவு பண்ணது வேற. மாமல்ல சக்கரவர்த்தி இங்க இல்லாத நேரம் பார்த்து காஞ்சியை கைப்பற்றிக்க நான் நினைக்கல. மாமா மாமான்னு சொல்லிட்டு விடாம என்னையே சுத்தி வர மகேந்திரனுக்கு துரோகம் செய்ய நான் நினைக்கல. ஆனா நான் இங்க வந்ததுல இருந்து எதை பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன்னா, பாண்டிய ராஜ்யத்தையும் உலக வாழ்க்கையும் துறந்து சமணர் ஆயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னு சொன்னான். தம்பி, இது என்ன விபரீதமான முடிவுன்னு வானமாதேவி திடுக்கிட்டு கேட்டாங்க.
எது விபரீதமான முடிவு? மக்கள் ஒருத்தர ஒருத்தர கொன்னு சாகுறதுக்கு காரணமா இருக்கிற ராஜ்யபாரத்தை ஏத்துக்கிறது விபரீதமான முடிவா? இல்ல புழு பூச்சிகளுக்கு கூட கேடு நினைக்காத கொல்லா விரதத்தை கடைபிடிச்சு வாழ்றது விபரீத யோசனையான்னு கேட்டான். தம்பி, நீ ரொம்ப படிச்சவன், உன்கிட்ட தத்துவம் பேச எனக்கு தெரியாது. ஆனாலும் நீ சமண சன்னியாசியாக போறேன்னு சொன்னது விபரீத யோசனை தான். அதை நினைக்கிறப்பவே எனக்கு என்னமோ பண்ணுதுன்னு சொன்னாங்க. என்ன நீ கத்தியால குத்தி கொன்னாலும் கொள்ளுவ, ஆனா நான் திகம்பர சமணர் மட்டும் ஆக விட மாட்டியா? போனா போகட்டும், அந்த கவலை இனிமேல் உனக்கு வேணாம். நான் திகம்பர சமணன் ஆக போறது இல்ல. நேத்து சாயங்காலமே அந்த எண்ணத்தை மாத்திக்கிட்டேன்னு சொன்னான். பின்ன வேற என்ன முடிவு பண்ணிருக்க தம்பின்னு வானமாதேவி கேட்டாங்க. நாளைக்கு மதுரைக்கு போக போறேன். ஒருவேளை எனக்கு அந்த சிரமம் கொடுக்காம நீ கொல்றதா இருந்தான்னு சொல்லி கத்திய மறுபடியும் நீட்டுனான். வானமாதேவி அவன் கிட்ட வந்து கத்திய புடுங்கி வீசி எறிஞ்சாங்க. அவனோட ரெண்டு கைகளையும் புடிச்சுக்கிட்டு கண்கள்ல கண்ணீரோட, நெடுமாறா, இந்த பைத்தியக்காரிய மன்னிச்சிரு, இனிமேலும் அந்த பேச்சை எடுக்காத, உன் மேல சந்தேகப்பட்டது தப்புதான்னு சொன்னாங்க. அக்கா, உனக்கு இவ்ளோ கஷ்டத்தை கொடுத்ததுக்காக என்னையும் மன்னிச்சிரு, என்னை மனப்பூர்வமா ஆசீர்வாதம் பண்ண அக்கான்னு சொன்னான். கடவுள் அருளால உனக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும். சீக்கிரமே உனக்கு ஏத்த பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு பாண்டிய சிம்மாசனத்துல ஏறுவேன்னு சொன்னாங்க. அக்கா, என்னோட காதலியை தேடிட்டு தான் நான் இங்க வந்தேன். அவளை பாக்குறதுக்காக தான் இத்தனை நாளும் இங்க தங்கினேன். நேத்து சாயங்காலம் அவளை உன்னோட அரண்மனை தோட்டத்துல பார்த்து பேசினதுக்கு அப்புறம் தான் என் மனசு தெளிவாச்சு. உன் ஆசீர்வாதம் பளிச்சு நான் பாண்டிய சிம்மாசனம் ஏறினால் அந்த பெண் தான் என் பட்ட மகிழ்ச்சியாயிருப்பாள் என்றான் நெடுமாறன். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.